ألف لام را تلك آيات الكتاب المبين.
ஆ
இப்ராஹிமுடைய மனைவியிடம் சுப செய்திகள் நினைக்கிறேன் வளர்த்து வந்து சொல்றாங்க.
ம் சரி.
இந்த செய்தி எப்படி
அதாவது என்ன கேட்குறாரு அப்படின்னா, நபி அவர்களுக்கு வஹி வந்தது, நபி அல்லாத மற்றவர்களுக்கு வஹி வராது, சஹாபாக்களுக்கெல்லாம் வஹி வராது அப்படின்னு நாம் சொல்கிறோம். சரி, நபி அல்லாத மற்றவர்களுக்கு வஹி வராது என்று நீங்கள் சொன்னீங்கன்னா, மூசாவுடைய தாய்க்கு நாம் வஹி அறிவித்தோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான்ல, வௌஹைனா இலா உம்மி மூசா, மூசா நபியுடைய தாயாருக்கு நாம் வஹி அறிவித்தோம் அப்படின்னு வருது. அதே மாதிரி வந்து வானவர்கள் இப்ராஹிம் நபி அவருடைய மனைவியிடத்தில் பேசினார்கள். ஃபபஷர்நாஹு பி குலாம், அதாவது வானவர்கள் வந்து இப்ராஹிம் நபியுடைய மனைவிடத்தில் சொல்கிறாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிலாம் சுப செய்தி சொன்னாங்க. அப்போ இப்படியெல்லாம் வஹி வரத்தானே செய்யுது. நபிமார்களுக்கு மட்டும்தான் வஹி வரும் அப்படின்னா, நபிமார்கள் அல்லாத வேறு யாருக்கும் வஹி வராது அப்படின்னு சொன்னால், அப்போ மூசா நபியுடைய தாய்க்கு எப்படி வஹி வந்துச்சு? அதே போன்று இப்ராஹிம் நபியுடைய மனைவிக்கு வஹி வந்துச்சே, அப்போ இதெல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. நியாயமான ஒரு கேள்விதான். முதல்ல வஹினா என்னன்னு முதல்ல விளங்கிக்கணும். வஹினா என்னன்னு தெரிஞ்சாதான் இந்த குழப்பத்தில் இருந்து நாம் தெளிவாக விடை தெரிய முடியும். வஹி என்பது இறை செய்தி அப்படின்னு அதுக்கு தமிழில் அர்த்தம் சொல்லுவோம். வஹி அப்படின்னு சொன்னால் தமிழில் வந்து அதுக்கு இறை செய்தி அப்படிம்பாங்க. இந்த இறை செய்தி அப்படின்னு சொன்னால் என்ன நம்ம புரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, அல்லாட்டை இருந்து வருகின்ற செய்தி. இப்போ அல்லாட்டை இருந்து வருகின்ற செய்திதான வஹி, இறை செய்தி. இது ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒரு வகையான இறை செய்தி என்பது மார்க்கம் தொடர்பான இறைச்செய்தி, இது வஹின்னு நம்ம பொதுவாக வஹின்னு சொல்லுவோம். இன்னொன்று என்ன, அல்லாட்டை இருந்து வரும், அது மார்க்கம் தொடர்பான செய்தி அல்ல, ஒருவருக்கு தேவையான ஒரு தகவலை அல்லாஹ் சொல்வது. ஒன்று, எல்லா மக்களுக்கும் தேவையான மார்க்க செய்தியை சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது, அது வஹி செய்தி. இன்னொன்று அல்லாட்ட இருந்து தான் வரும், அது எனக்கு மட்டும் வரும், அல்ல இவருக்கு மட்டும் வரும், அல்ல அவருக்கு மட்டும் வரும், அது அவருக்குள்ள விஷயம், இது எல்லாத்துக்கும் உள்ளது கிடையாது. இப்போ எனக்கு மட்டும் வந்ததுன்னா எனக்கு மட்டும் உள்ள விஷயம், உங்களுக்கெல்லாம் கிடையாது. அப்போ இந்த இறைவன்கிட்ட இருந்து வருகின்ற இந்த வகை செய்தி என்பது ரெண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று வந்து ரெண்டுமே அல்லாட்ட இருந்து வர்றதுதான். ஒன்று வந்து மார்க்கம் தொடர்பான அத்தனை பேரும் பின்பற்ற வேண்டும் என்று உள்ள விஷயமாக இருக்கக்கூடிய வகை செய்தி. இன்னொன்று வந்து தனி மனிதனுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு செய்தி. இந்த ரெண்டுக்குமே வகிம்பாங்க. குர்ஆன்ல ஏராளமான ஆதாரங்கள் இதுக்கு இருக்கிறது. இப்போ இந்த மார்க்கம் தொடர்பான வகை செய்தி இருக்கா இல்லையா, இது மட்டும்தான் நபிமார்களுக்கு வரும்.
மார்க்கம் இது வந்து கூடும், இது கூடாது, இது ஹலாலு, இது ஹராமு, நீங்க இப்படித்தான் தொழணும் அல்லது இப்படித்தான் தொழக்கூடாது, இப்படின்னு வரக்கூடிய இந்த தகவல் எல்லாமே வந்து மார்க்கம் சம்பந்தமான வஹி செய்தி. இந்த வஹி செய்தி யாருக்கு தான் வரும்? நபிமார்களுக்கு மட்டும்தான் வரும். அதுக்கு தான் இறை தூதருங்கிறோம். இறை தூதர் என்று நாம சொல்வதற்கு அல்லாட்ட இருந்து வஹி செய்தியை அவங்க வாங்கி நம்மள்ட்ட தருவாங்க. அதுக்கு தானே இறை தூதர். எது கூடும் எது கூடாது, யாரை வணங்கணும் யாரை வணங்கக்கூடாது, எது வந்து சரி எது தப்பு, பொய் பேசுவது கூடுமா கூடாதா, வட்டி வாங்குறது கூடுமா கூடாதா, இது அகில உலக மக்களுக்கும் இறைவன் சொல்லக்கூடிய இறை செய்தி வஹி செய்தி இது வரும். இது அல்லாம தனி மனுஷனுக்கு வருதா இல்லையா? இப்போ அவங்க சுட்டி காட்டின மாதிரி மூசா நபியுடைய தாயாருக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். என்ன வஹி அறிவிச்சான்? என்ன அறிவிச்சான் நீங்க பாருங்க. உன்னுடைய குழந்தையை கடல்ல தூக்கி போடு அப்படின்னா, உன்னுடைய அதாவது மூசா நபியை பெற்றெடுக்கிறாங்க. மூசா நபியை பெற்று எடுத்த உடனே அல்லாஹ் அவங்களுக்கு சொன்னது என்ன தெரியுமா? உன் குழந்தையை எடுத்து ஒரு பாக்ஸில் ஒரு பெட்டியில வச்சு கடல்ல தூக்கி எறிஞ்சிரு, திரும்ப அதை நான் உன்கிட்ட கொண்டு வருவேன் அப்படிங்கிறான். இது அவங்க சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட ஒரு தகவலா அல்லது அகில உலகத்துக்கும் உள்ள மார்க்க தகவலா? இதை எப்படி எடுப்போம்? அகில உலகத்துக்குள்ள மார்க்க தகவல்னு வைங்க. இப்போ நாமெல்லாம் பிள்ளைய பார்த்தா முதல்ல கொண்டு போய் கடல்ல போடணும், போடுவோமா? இது வஹி செய்தி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது அல்லாட்ட இருந்து தான் வந்தது. மார்க்க செய்தி அப்படின்னு எடுத்தாச்சுன்னா உடனே குழந்தைய பெற்றுட்டியாப்பா ஒரு பாக்ஸில் வை, எங்க கடல் இருக்கோ அங்கே கொண்டு போடு, கடல் இல்லைன்னா பெரியாத்துல கொண்டு போடு அப்படியே சொல்லுவீங்க. அப்படி சொல்ல மாட்டோம். ஏன் சொல்ல மாட்டோம்? அது மூசா நபியுடைய தாயாருக்கு மட்டும் அந்த சந்தர்ப்பத்தில் சொன்னது. அவங்க வேற வேற குழந்தையை பெற்றெடுத்தாங்க, அதுக்கெல்லாம் வரல. மூசா நபியுடைய பெற்றெடுக்கும் போது மட்டும் அந்த நேரத்தில் வந்த ஒரு உத்தரவு அது. அப்படி அல்லாஹ் சொன்னா, இது மூசா நபியுடைய தாய்க்கு மட்டும் அல்லாஹ் சொல்லல, எறும்புக்கு வஹி அறிவித்தாங்கிறான். எறும்பு இருக்குதுல்ல, வாவுஹைனா இல்ல நம்லு அப்படிங்கிறான். எறும்புக்கு நாம வந்து ஒரு செய்தியை நாம சொன்னோம் அப்படிங்கிறான். அதே மாதிரி தேனீக்கள் இருக்கா இல்லையா, தேனீக்களுக்கு நாம வஹி அறிவித்தோம் அப்படிங்கிறான். தேனியெல்லாம் நபிமார்களாப்போ? தேன் கூடு கட்டி வச்சிருக்குதுல அதெல்லாம் ஒவ்வொரு நபி. ராணி தேனி பெரிய நபி, சின்ன தேனி சின்ன நபி அப்படியே சொல்லுவோம். அதுக்கெல்லாம் அது என்னது? அல்லாஹ் அதில் தெளிவாக சொல்லிட்டான். என்ன சொல்றான்? தேனிக்கு நாம வந்து வஹி அறிவித்த ஒரு செய்தியை சொன்னோம். என்ன செய்தியை சொன்னோம்? நீங்க கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் வீடை கட்டாதீங்க, உயரமான இடங்கள்ல போய் உங்களுடைய வீடுகளை உங்களுடைய கூடுகளை நீங்க அமைச்சுக்கிடுங்க, நீங்க இந்த பூமியில எல்லா இடத்துலையும் சுற்றி திரியுங்க, இப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை அவங்களுக்கு நாம சொன்னோம். இது மார்க்க செய்தியா?
அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருந்தாலும், அது அந்த தேனீகளுக்கு சொல்லப்பட்ட ஒரு தனிப்பட்ட தகவலாக இருந்தாலும், இது வந்து நமக்கு என்ன பாடம்? இப்போ நம்மளாம் தெருவில் வீடு கட்டக்கூடாதா? பெரிய மலையில தான் போய் வீடு கட்டணுமா? அந்த இடத்துல தான் வீடு கட்டணுமா? இப்படியெல்லாம் கேட்க முடியும்ல. ஏன் அப்படியெல்லாம் நம்ம எடுக்கலை? அது வந்து நாம் புரிந்து கொண்ட வகி அல்ல. நாம ஒரு வகையை புரிஞ்சுக்கிறோமா இல்லையா? என்ன வகையை புரிஞ்சிருக்கிறோம்? அல்லாட்ட இருந்து இறை செய்தி வரும், அது மார்க்கம் தொடர்பான செய்தி அப்படின்னு புரிஞ்சிருக்கோம். இந்த மாதிரி வகி. அப்ப இந்த மாதிரி வகி என்பது நபிமார்களுக்கு வரும். மார்க்கம் தொடர்பான இறைவன் நாம பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் இடுகின்ற அந்த கட்டளை, இது போன்ற வகி செய்திகள் எல்லாமே நபிமார்களுக்கு வரும். இது அல்லாம ஒன்று ரெண்டு பேருக்கு, ஒன்று ரெண்டு விலங்கினங்களுக்கு இறைவன் என்ன செய்கிறான் என்றால் அவங்களுக்குன்னு சில செய்திகளை சொல்ல வேண்டி இருக்கிறது. அதை சொல்லியிருக்கிறான். அது அவங்களுக்கு மட்டும்தான், எல்லா சந்தர்ப்பத்திலையும் சொல்ல முடியாது. இப்போ மூசா நபியுடைய தாயாருக்கு அல்லாஹ் வஹியை சொன்னாங்கிறான். எல்லா நேரத்துக்குமா அது வந்துச்சு? எல்லா நேரத்துக்கும் அவங்களுக்கு வஹி வந்துச்சா? பிள்ளைய எடுத்து வளர்த்துருப்பாங்கல்ல, அதற்கு பின்னால் மூசாவுடைய வீட்டிலே இருந்தாங்கல்ல, அதுக்கு அவங்க முந்திய காலம் அல்லது பிந்திய காலம் எல்லா காலத்திலையும் அவங்களுக்கு வஹி வந்ததா? குர்ஆன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். இந்த குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் அதை கொண்டு போய் கடலில் போடு, திரும்ப நம்ம கொண்டு வருவோம் அப்படிங்கக்கூடிய இந்த தகவல் தான் குர்ஆன்ல இருக்கிறது. அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் மூசா இப்படி தாய்க்கு ஏற்பட்டிருக்குமே, ஒவ்வொரு விஷயத்துக்கும் வஹி அல்லாஹ் அறிவிச்சானா? அப்ப ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் விரும்பிய அந்த நேரத்தில் இதை சொல்லி இருக்கிறான். அது மார்க்கமும் கிடையாது, அவங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு தகவல், அவ்வளவுதான். அப்ப அந்த அடிப்படையில் இது புரிந்து கொள்ளணும். இந்த கேள்வியில இன்னொரு விஷயத்தையும் நீங்க புரிந்து கொள்ளணும். என்ன அப்படின்னு கேட்டா, இது எதுக்கு கேட்குறாங்கன்னு வழங்குதில்ல. இந்த மாதிரி சில கேள்விகளை கேட்கறதுடைய நோக்கம் என்னன்னா, வஹி என்பது நபிமார்களுக்கு மட்டும் வராது, உங்களுக்கும் எனக்கும் வரும். அதை சொல்றதுக்கு தான் இந்த கேள்வி சில பேர் எழுப்புறாங்க. இவங்களை சொல்லலை, பொதுவாக நான் சொல்றேன். இந்த கேள்வி எழுப்புறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த வஹிங்கிறது அல்லாஹ் மூசா நபியுடைய தாய்க்கு அனுப்புனா, அதனால நான் நபி, எனக்கும் வஹி வருது இப்படின்னு சில பேர் கிளம்புனாங்க. அதுக்காண்டி வந்தது தான். எப்பா மூசா நபியுடைய தாய்க்கு வந்தது மார்க்க சட்டம் கிடையாது, தேனிக்கு வஹி வந்தது மார்க்க சட்டம் கிடையாது, எறும்புக்கு வஹி வந்தது மார்க்க சட்டம் கிடையாது. இதெல்லாம் என்ன, அவங்க அவங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும், அல்லாஹ் விரும்பினால் அதை சொன்னான். இது மார்க்கமா? இது மார்க்க சட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நபிமார்களுக்கு வர்றது மார்க்க சட்டம், அது நபிமார்களுக்கு மட்டும்தான் வரும், வேற யாருக்கும் வராது. அந்த வஹி செய்தி தான் முடிஞ்சிடுச்சுங்கிறோம். ரசூல்லாவோடு இன் கத்தால் வஹி அப்படிங்க வருதா இல்லையா? நான் வஹி வந்து முடிஞ்சு போயிடுச்சு, நின்று போயிடுச்சு அப்படின்னு இருக்கா இல்லையா? மார்க்கம் முழுமை பெற்று விட்டது அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இது எல்லாம் மார்க்க சம்பந்தமான வஹி. இது ரசூல்லாவோடு முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல் ரசூல்லாவுக்கு பின்னால மார்க்கம் தொடர்பாக யாருக்கும் வராது. ஒரு பேச்சுக்கு, ஒரு வாதத்துக்கு, உண்மைன்னு எடுக்க வேண்டாம், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஒரு ஆள் எனக்கும் வஹி வருதுனாரு, வந்துக்க, நீனே வச்சுக்க, எனக்கு இதுக்கு தேனிக்கு வந்த மாதிரி தான், அல்லது மூசானப்புடைய தாய்க்கு வந்த மாதிரி நீனே வச்சுக்க, எனக்கு என்னப்பா சம்பந்தம்? வஹி வந்துச்சு, ஆமா வஹி வந்தா வச்சுக்க.
ஏன்டா சொல்ற? இல்லை எனக்கு வஹி வருது மார்க்கம் அப்படின்னா தான் கள்ளத்தனம் பண்றான்னு அர்த்தம். தனிப்பட்ட முறையில் எனக்கு வஹி வந்துன்னா வச்சுட்டு போ, உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. மார்க்கம் என்று சொல்லும்போது மார்க்கம் வராது. ஏன்னா மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. நபிமார்கள் வரமாட்டாங்க, மார்க்க செய்தியை கொண்டு வரக்கூடிய அந்த தூதர்கள் வரமாட்டாங்க, அது எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. அப்ப இவன் ஏதோ கள்ளத்தனம் பண்றான். அப்ப அதனால ஒரு ஆள் எனக்கு வஹி வரணும்னா நல்ல நீனே வச்சுக்கப்பா, அல்லாட்ட நீனே தைரியம் பேசிக்கப்பா, நல்ல எதனாலும் பேசு, கொரோனா கூட ஒழிக்கிறதுக்கு மேலே இருந்து ஏதாவது வஹி வருதுன்னா அதையும் கேட்டு சொல்லு, எல்லாரும் மருந்து கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டப்படுறான், நீனும் அந்த செய்தியை கேட்டு சொல்லப்பா அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர அது நக்கலாயிரும். இப்படி சொன்னால், ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆதாரம் வேணும்ல. மூசா நபியுடைய தாய்க்கு வஹி வந்துன்னா அல்லாஹ் சொன்னா அதனால நம்புறேன், எறும்புக்கு அல்லாஹ் அறிவிச்சான்னா அல்லாஹ் சொன்னா நம்புறேன், உனக்கு வந்து நான் ஏன் நம்பணும்? ஏன்னா அல்லாஹ் எனக்கு வஹியை அறிவிச்சான். அதனால இது நக்கல் மாதிரி போயிடும். அதனால இது வந்து அந்த கோணத்தில் நம்ம சொல்றது இல்லை. எந்த கோணத்தில் இந்த நபி சஹாபாக்களுக்கு வஹி வராது, இமாம்களுக்கு வஹி வராதுன்னா எந்த அடிப்படையிலும் அவங்க நபிமார்கள் கிடையாது. நபிமார்களுக்கு தான் வஹி வரும். மார்க்க சம்பந்தமான வஹி என்பது நபிமார்களுக்கு தான் வரும், மற்றவங்களுக்கு வராது.